பர்த்டேக்கார அம்மாவுக்கு வந்து கிஃப்ட் பண்ணுறாங்க. ஸ்பெஷலி வந்து இந்த ஹீரோயினியை உங்களுக்கு காட்ட. ஹாப்பி பர்த்டே ரெண்டாவது ரெண்டா ஃபர்ஸ்ட்.
இவரை பார்த்தா சரியா? இங்க வேற இவரை பார்த்தீங்கன்னா தெரியும்.
இங்க பாருங்க, ரெடி. நான் மூன்றாவது தெரிவிப்போம் அப்படின்னு சொன்னேன்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அம்மா.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள், பிறந்த நாள் வாழ்த்துக்கள். எல்லாமே சூப்பரா இருக்கு. Welcome to jolly vlog. நான் உங்கள் சார் இன்னைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொன்னேன், எங்களோட பிள்ளைய விட்டு தான் நிற்கிறேன். ஸோ ரெடியாகலாம் நிற்கிறத பார்த்தாலே தெரியும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போப்பேன்னு சொல்லிட்டு. நேற்றைய தினம் என்னுடைய காணொலியில் பார்த்தவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நாளைய தினம் நடக்க போகிற நிகழ்வுக்கு இன்று பிரான்ஸ் அக்கா பேசியல் செய்திருந்தேன்னு சொல்லி நான் வந்து அப்படி ஒரு காணொலி போட்டிருந்து இன்றைய நிகழ்வுக்கு வந்து தயாராகி இருக்கிறோம். ஸோ அந்த வகையில் வந்து இன்றைய தினம்தான் எங்களோட அணு அக்காட அக்காவுக்கு ஐம்பதாவது தினம் பிறந்த தின நிகழ்வு. அக்கா தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் செய்கிறா. மூன்று முப்பது அளவில் தான் அக்கா கேக் கட் பண்ண போகிறான்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி எங்களை லஞ்சுக்கும் கூப்பிட்டு இருந்தா. அப்போ இப்போ நேரம் வந்து சரியாக ரெண்டு மணி. இப்போ நாங்கள் எல்லாமே இப்போ ரெடியாகி நிற்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் யார் யாரெல்லாம் போக போகிறோம்னு சொன்னால் நான், சுபாஷ், அப்புறம் வந்து அனு, அக்ஷயன் குட்டி, ஏஞ்சல் குட்டின்னு எல்லாரும் போக போகிறோம். இப்போ நாங்கள் எல்லாம் ரெடி ஆகிட்டு அப்புறமா அனுவையும் வந்து கூட்ட போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்றைய தினம் அந்த ஐம்பதாவது வயசு பிறந்த நாளை கொண்டாடுறதான அக்கா பேர் வந்து மஞ்சுளா. மஞ்சுளா அக்காவுக்கு வந்து எங்களுடைய இனிய பிறந்த தின நல் வாழ்த்துக்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் என்னுடைய ஃப்ராக்கை பாருங்க, அவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு. அது மட்டும் இல்லாமல் பச்சை ஃப்ராக்கு இதையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னோட அனு அக்கா தான் இந்த ஃபங்க்ஷனுக்கு வரும்போது ஷேரும் நீங்கள் ஃப்ராக் போடணும்னு சொல்லி என் அக்கா வந்து இப்படி தான் ஃப்ராக் இன்றைய தினம் போட போகிறான்னு சொல்லி அப்போ எனக்கு அனுவுக்குன்னு சொல்லி எல்லாம் எடுத்து வந்திருந்தாங்க. ஸோ நானும் உண்மைக்குமே கடையில் போய் எடுக்கிறேன்னா கூட இவ்வளோ விலைக்குன்னு எடுக்க மாட்டேன். மேபி ஒரு ஏழாயிரத்துக்கு மேலே வருமான்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஃபேஷன் ஃப்ராக் பாருங்க எப்படின்னு சொல்லிட்டு சரியான ஃபுல் கவுனாக இதாக இருக்குது. வந்து உண்மைக்குமே இந்த கலரும் பிடிச்சிருக்குது, ஃப்ராக்கோட டிசைனும் பிடிச்சிருக்கு. என்ன இங்கே பாருங்க, இந்த கை டிசைனில் வந்து இல்லை என்னட்ட. அது மட்டும் இல்லாமல் க்ரீனில் ஃப்ராக் போடுறதுனால நான் எல்லாமே இங்கே க்ரீனில் தோடு போட்டிருக்கேன். அப்புறம் வந்து கழுத்துக்கு அப்படின்னு போட்டிருக்கேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் குடி ஊதலுக்கு க்ரீன் கலரில் சாரி எடுத்துனாங்க. அப்போ அது நாடி இன்றைய தினம் வந்து எல்லாமே நல்ல ஷூட்டாக அமைஞ்சிருக்குது. ஓகே, இன்றைய தினம் வந்து என்னுடைய ஃப்ராக்கை வந்து அநேகமான லேடிஸுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் இப்போ அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்கிறது, புதுசாக நீண்ட நாட்களுக்கு அப்புறமா வந்து எனக்கு முந்தியெல்லாம் அம்மா கூட இருக்கும்போது நான் உண்மைக்குமே கீல்ஸ் போடுவேன். நான் வந்து ஒயிட் கீல்ஸ் எல்லாம் போடுற விட அப்போ நீண்ட நாட்களுக்கு அப்புறமா நான் போடுவேன்னு சொல்லிட்டு நேற்று எதுனா பாருங்க, அதுவும் வேண்டி இருக்கிறேன். எப்படி ஸோ புது கீல்ஸ் அப்புறமா வந்து சனவாக்கா வந்தான சட்டை இந்த எல்லாமே போட்டு உண்மைக்குமே அந்த நல்ல உள்ளங்கொண்ட அவர்களுடைய பிறந்த தின நிகழ்வில் வந்து நாங்கள் கலந்து கொள்வது என்பது உண்மைக்குமே சரியான சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் வந்து கிருஷ்ணாவுக்கும் அக்கா சொல்லியிருந்தாங்க. ஸோ கிருஷ்ணா வந்து இப்போ எங்கே நிற்கிற நாடி கண்டிப்பாக வருவாருன்னு தான் நினைக்கிறேன். ஒரு வேளை என்னன்னு சொன்னால் அவங்க லஞ்சுக்கு போயிருந்தாங்க என்னோ தெரியா, இருந்தாலும் வந்து நான் நம்புகிறேன் எல்லாருமே வந்து ஒரே நிகழ்வில் சந்திப்போம் என்று சொல்லிட்டு ஓகே. அது மட்டும் இல்லாமல் இந்த தினம் உங்களோட jolly vlog subscriber and வியூஸுக்கு வந்து கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குற நல்ல உள்ளங்கள் வந்து இன்றைய தினம் ஐம்பதாவது பிறந்த நாளை கொண்டாடுறான மஞ்சுளா அக்காவுக்கு உங்களுடைய இனிய பிறந்த தின நல் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொண்டு இப்படியான நல்ல உள்ளங்கள் இன்றைக்குமே நன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்லி உங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி கூறிக்கொண்டு இப்போ நாங்கள் இன்றைய தினம் எங்களுடைய நிகழ்வுக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா சொன்னால் ரெடி ஆகிக்கொண்டு நிற்கிறேன். அது மட்டும் இல்லாமல் யார் யாருக்கெல்லாம் இன்றைய தினம் என்னோட ஃப்ராக் பிடிச்சிருக்கோ கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்க. ஓகே, எப்படி பார்த்தீங்களா? சூப்பர். ஸோ அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்கிறது, இப்போ எங்களுக்கு வந்து எப்போவுமே நேச்சுரலி தான் அழகு போல் இருக்குன்னு சொன்னால் நாங்கள் வளமையாக வந்து ஐப்ரோ ஷேப் பண்ணுறதில்ல. நேற்று ஃபேஷியல் செய்யும்போது அக்கா ஷேப் பண்ணியிருந்தா, ஸோ அது கொஞ்சம் எனக்கு அழகில்லாமல் இருக்குன்னு ஸோ நானும் நினைக்கிறேன். என்ன செய்கிற ஃபேஷியல்ன்ற ஒரு முறையே ஃப்ரோம் எடுக்கணுன்றதுக்காமே அக்கா போட்டு விட்டா. மற்றபடி நாங்கள்லாம் வந்து பியூட்டி பார்லருக்கு போய் அந்த மாதிரி செய்கிறதில்லைன்னு சொன்னால் எங்களுக்கு அது வந்து அழகு இல்லைன்னு சொல்லிட்டு. ஓகே, இப்போ நாங்கள் வந்து இந்த தினம் நிகழ்வுக்குள்ளே போகலாம் வாங்கோ. ஓகே, இப்போ நாங்கள் ரெடி ஆகிட்டோம். அப்புறம் இந்த அணுவை ஏற்ற போகிறோம் வாங்க. நானும் தம்பி குட்டியானும் இப்போ வந்து நிற்கிறேன். பர்த்டேக்கார அம்மாவுக்கு வந்து கிஃப்ட் பண்ணுறதுக்கு. ஏன்னா இப்போ வந்து நான் அம்மாவுக்கு சாரி தான் எடுக்க போகிறேன். அனு வந்து அங்கால கவுன் எடுக்கிறதுக்காக கவுன் செலக்ட் பண்ணி கொண்டு நிற்கிறான். ஓகே தம்பி குட்டியன் ஏன் சும்மா அங்கே அம்மாவோட ஒளிச்சு நிற்கான். நல்ல நல்ல கவுன் எல்லாம் வந்துருக்கு முன்னுக்கு பாருங்க. தம்பி குட்டி ஓடுது ரெண்டாம் நாத்தும் சுத்துலாத்து. தம்பி குட்டி இன்றைக்கு மறுபடியும் எங்களுடன் சுத்துறான்.
பொக்குண்டப்பா சி பொக்குண்டப்பான்ற மோதகம்
பக்குண்ட வாயில மோதோ குட்டியோ இல்ல அக்ஷயன் குட்டி, அக்ஷயன் குட்டி.
முழு பேருக்கும் தெரிய வருது கடையில.
அது அவனும் இப்போ ஒரு ரன்னிங் குட்டியா வந்துட்டான்.
அதுதான்
இப்போ எந்த இடத்துல கொண்டு போனாலும் யூடியூப்ல பாக்குறோம் யூடியூப்ல பாக்குறோம் வருது. என்ன
அம்புக்குட்டி அச்சக்குட்டி
அச்சு குட்டி
ஒரே அம்மா பார்த்து பயப்பட மாட்டேதா, சிரிக்கும் எல்லாரும்.
அதான் சரி. இந்த மாசம் போட்டு கொண்டிக்க உண்டே பயப்படல.
எங்க போற முண்டைக்கு சொல்லிடுங்க.
இன்றைக்கு நாங்கள் மஞ்சுளாக்காண்ட பர்த்டே போகிறோம். எல்லாம் பச்சை கலர் ட்ரெஸ் போட்டுக்கொண்டு.
ம் நீங்க உங்களோட கொமர்ஸில் எவ்வளோ பேசியலுக்கு காசுன்னு கேட்டு வந்த சன்னி ரேட் சொல்லுது.
என்ன அனு டாப் பச்சை. ம் அது எனக்கு தெரியும். அக்கா எனக்கு ஃப்ரீயாக தானே செய்து விட்ட வேணும்.
அவ அவ இங்கே கேட்டுட்டு இருக்க சொல்லுங்க. இல்லை என்ன
ஆ அப்படின்னு அக்கா கேட்டுட்டு தான் நாங்கள் சொல்ல வேணும். ஆனால் தம்பி குட்டி நாங்கள் சொல்லிவிடுங்க, கேட்டு சொல்கிறோம்.
அச்சக்குட்டி
அந்த சட்டைக்கு கைதான் நல்ல வடிவேனே இன்னும்.
எனக்கு அந்த கையை பிடிக்காது.
ஆ அச்சுக்குட்டி. இப்போ நாங்கள் பிறந்த நாள் வீட்டை வந்துட்டோம். வந்தோடனே வந்து அக்கா எங்களுக்குரிய லஞ்சு முழங்கு செய்திருந்தவான. அப்போ சூப்பரான முறையில் வந்து ஆடு சமைச்சிருந்தாங்க, கோழி.
கோழி பருப்பு.
அனு வந்து கோழி சாப்பிட்டோம், நாங்கள் ஆடு சாப்பிட்டோம்.
நான் வந்து ஆடு சாப்பிட்றேன் இல்லை
வடிவாக சுட சுட நல்லா சாப்பாடு சாப்பிட்டு அப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு இப்போ வந்து நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் கேக் கட் பண்ண போகிறதான ஹோலுக்கு நிற்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சுபாசம் தம்பி குடியனம் வந்து அங்கே இருக்கணுமே. சுபாசம் கொஞ்சம் தடிமென்னு அப்படி ஏழாம இருக்குன்னு சொல்லிட்டாரு.
இயலாது.
அப்புறம் வருவார் அக்கா கேக் தீத்துற அந்த கட்டங்களன்னு வருவார். இப்போ இன்றைய தினம் வந்து நாங்கள் ஃபர்ஸ்ட் என்ன செய்ய போறோம்னு சொன்னால் இன்றைய தினம் மஞ்சளா காக்கா ஒழுங்கு செய்யப்படும் டெக்கரேஷனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த ஸ்பெஷலி வந்து இந்த ஹீரோயினியை உங்களுக்கு காட்ட போகிறோம். அதுக்கு முன்னாடி நான் டெக்கரேஷனை பார்ப்போம்.
கேக்கு
அப்புறம் பாருங்க என்னன்னு சொன்ன பேர் நஜித் தான். நாங்கள் ஷாம் குட்டின்னு தான் சொல்லுவோம்.
நல்ல பேர் இல்லை, மற்ற நைத்தனா பிடிச்சிருக்கு பேரு.
என்ன நான் நஜித்தும் பிடிச்சிருக்குது. ஆக்டர் ஷாம் இருக்காது, அப்போ அவரை நாங்கள் ஷாம் குட்டி என்னன்னு சொல்றது.
சேம்
இது வந்து நனுமக்கான தங்கச்சின்ன மகன். அதே அவங்களும் தங்கச்சின்ன மகள். இவங்க யாரு?
இவங்களோ இது
இவங்க வந்து எங்க நேஞ்சு குட்டி. ஓகே, இப்போ இவ்வளோ வந்து நாங்கள் வந்து நிற்கிறோம். எல்லாமே ஒழுங்கு செய்தாச்சுது. அப்படியே வாங்க இப்போ நாங்கள் டெக்கரேஷனை பார்ப்போம். பாருங்க ஃபேன் அங்கால சுத்திட்டு இருக்காரு. பிடிச்சிருக்கா இந்த டெக்கரேஷன்?
சிம்பிள் அழகா இருக்கு.
சிம்பிளா அழகா இருக்கு, நல்ல ஃப்ளவர்.
அதுக்கேற்ற கேக்
அப்ப இப்படியே இந்த பிங்க் கலர்ல கேக்கு இருக்குன்னு சொல்லி அப்ப இந்த கலர்ல சாரி நினைக்கிறேன்.
தெரியல. அந்த வா பார்த்தா தெரியும்.
அப்படியா? பாருங்க, இதுதான் இந்த தினம் மஞ்சுளா அக்காக்காக கட் பண்ண போறான கேக்கு. ஹாப்பி பர்த்டே ஃபிஃப்த் எழுதி இருக்குது. ஆனா பேர் போடையில நினைக்கிறேன். பேர் என்ன மேலே மழுதையில போல இருக்குது. கேக்கு மடிவே இருக்குது.
வடிவா இருக்கு முன்னாடியா.
ஏஞ்சுமா கேக் அழகா இருக்கா? ஆ ஓகே. இப்போ நாங்கள் கிருஷ்ணாக்காம நான் வெயிட் பண்ணுறேன். கொஞ்சம் முன்னாடி தான் நாங்கள் கதைக்கும் போது சொல்லியிருந்தேன்னு சொன்னால் நான் கொஞ்சம் அலுவலை அனுக்கிறேன், ஒரு கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவேன்னு சொல்லிட்டு அப்போ சொன்னார் எங்களை நீங்கள் தொடங்கி நல்லா பாருங்க தான் வந்துடுவேன்னு சொல்லிட்டு. ஓகே, இப்போ அடுத்ததாக வந்து இன்றைய தினம் நான் கதாநாயகி மஞ்சுளா கடப்போம் வாங்கோ.
ஹாப்பி பர்த்டே ரெண்டாவது ரெண்டா ஃபர்ஸ்ட்டு நான் வந்தோடனே நாங்கள் ஹாப்பி பர்த்டே சொல்லி நாங்கள் கொண்டு வந்தா கிஃப்டையும் கொடுத்துட்டோம்.
கண்டிப்பா
ரொம்ப அழகா இருக்கிறீங்க. நேற்று பார்த்ததுக்குமே ரெண்டைக்கு நீங்கள் தான் வித்தியாசமா இருக்கு.
பிறந்த நாள் சொல்லிட்டு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அம்மா.
என்னமா சொல்ல போறீங்க பர்த்டே? அவ அம்மா பின்னால மட்டும்தான் தெரிவா. ம் ம் அதான் அவ்வளோத்துல மாத்தி இருக்கு.
வடிவா இருக்கிறான் டேய், அவ மாதிரியே தெரியல.
மற்றது வந்து சாரி எல்லாம் நல்லா இருக்கு, அரிவேக்ஸ் எல்லாம் போட்டு அப்புறம் வந்து நல்லா ஜொலிச்சு கொண்டே இருக்கிறா சிரிப்பா. என்றைக்கும் இப்படியே இருங்கோ, உண்மைக்குமே ரொம்ப அழகா இருக்கிறீங்க. நான் இப்போ மேருக்கா எல்லாம் வெயிட் பண்ணணும். ஆ குறிப்பா வந்து இப்ப இன்னும் நம்ம அக்காவே எல்லாம் ரெடி ஆயிட்டா. அனு அக்கா இப்ப நம்ம மேல ரெடி ஆகி கொண்டு இருக்கிறா. எல்லாரும் வந்தோடனே நாங்க கேக் கட் பண்றத பார்க்கலாம். இங்க தம்பி குட்டி நாள் ஓ நிறைய நேரம் மிஸ் பண்ணியிருக்கிறோட. அப்ப நீங்க விஷ் பண்ணலையா?
ஓ, பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
வந்துட்டு பிறந்த நாள் வாழ்த்துன்னு சொல்ல போறீங்க.
ஐம்பதாவது வயது பார்க்க தெரியல.
ஓ பர்த்டே டெக்கரேஷன்லாம் அப்படி இருக்குது, நல்லா இருக்கு.
இல்லை, தெரியல தானே என்ன அனுவக்கா தான் வயசு பண்ண மாதிரி தெரியும்.
என்னது அங்க இப்படி இப்ப கேட்டாக்கோ இப்ப என்ன இப்படி சொல்லிவிட்டீங்க?
ஏ
இங்க இவங்களும் வந்து அனுபவக்காண்ட என்னண்டு ஓ இன்றைய பர்த்டே போய் என்ன அவர் தான். ஓ வாங்க பாத்தீங்களா, அவருக்கு பர்த்டே விஷ் பண்ணுங்க.
அதானே. ஆ, வாழ்த்துக்கள்.
நான் வந்தோடனே ஃபர்ஸ்ட் விஷ் பண்ணல என்ன ஹாப்பி பர்த்டே விஷஸ். நீங்க ரொம்ப அழகா இருக்குங்க. அப்ப நைஸ் கப்பிள்ஸ் என்ன அப்படி ரெண்டு பேருக்கும் வந்து கிரீன் கலர்ல ட்ரெஸ் எல்லாம் போட்டு உண்மைக்குமே நமக்கான மனசும் நல்ல பெருசு. பாருங்க இப்படி எல்லாம் அழகா ட்ரெஸ் பண்ணி எல்லாம் நல்லா இருக்காங்க. ஸோ இன்னைக்கு நீங்களும் நல்லா வடிவா இருக்கிறீங்க. உங்களுக்கும் பேசியல்
கை கையெல்லாம்
இல்ல நீங்க பேசியல் செய்யாமே வடிவு தானே. சூப்பரா இருக்கும் உங்களோட ஷர்ட் செலெக்ஷன் எல்லாமே. ரெண்டு பேருக்குமே ஒரு ட்ரெஸ் நல்ல மச்சா இருக்குல்ல. ஓகே, அப்ப நாங்க இன்னும் அனுபவக்காக்கெல்லாம் வந்த பிறகு கேக் கட் பண்றத பார்க்கலாம். அதான் வெயிட்டிங்கு. பர்த்டேக்காரே எல்லாமே ரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்து விட்டாச்சு. அப்புறம் நீங்க நல்லா மேக்கப் பண்றீங்க கூடக்கு.
நாங்களும் கொஞ்சம் வடிவா இருந்தது தானே.
நீங்க ஏற்கனவே வடிவு தானே, நல்லா இருக்கு உங்களோட இந்த ட்ரெஸ்ஸு அப்புறம் ஹேர் ஸ்டைல் எல்லாமே நல்லா இருக்குது.
வரையில
அப்ப நீங்க இனிமே யாருக்கா வெயிட் பண்றீங்களோ? கொஞ்சம் பேர் வேற ஒண்ணுமே என்ன?
ஃபோட்டோகிராஃபர் வரையில.
ஆ அப்படி எல்லாம் வந்த பிறகு கேக்கை கட் பண்ண பார்க்கலாம்.
வந்து கீழே பர்த்டேக்காரி கேக் கட் பண்ணுறக்கா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இங்கால என்ன நடக்குன்னு சொன்னால் கேக் கட் பண்ண அப்புறம் வந்து சோடிஸா அனுவக்கா என்னெல்லாம் உடம்பு இருக்கான்னு பாருங்க. கொஞ்சால பேப்பரை வச்சு அனுவக்காவும் தங்கச்சியும் வந்து அந்த வேலை திட்டம் தான் நடக்குது. உங்களுக்கு என்ன பேர் பேர் கேட்க மறந்துட்டேன்.
உஷா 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 உஷா
ஆ உஷா. ஆ இங்கே பாருங்க. அப்போ அக்கா என்னன்னா சோடிஸா மஸ்கெட் என்ன இது மஸ்கெட்டும் அப்புறம் வந்து பேட்டிஸ் பேட்டிஸ் தான் கேக் கட் பண்ண அப்புறம் கொடுக்க போகிறோம்.
ஓ
அங்கே நல்ல வடிவாக இருக்குது. மஸ்கெட்டு கடையில அடுத்ததை நான் ஆர்டர் பண்ணி அனுவாக்கா பார்த்தீங்க அன்றைக்கு எவ்வளோ அழகாக இருக்கான்னு சொல்லிட்டு ஆ ரெண்டு பேரும் வந்து ஒரே கலரில் ட்ரெஸ் பண்ணியிருக்கேன்.
வைங்க. நீங்கள் நீங்களும்
நாளைக்கே தொடக்கத்திலே சொல்லிட்டேன் இது யார் தந்த வடிவாக இருக்கும் கொண்ட சட்டையும்.
இல்லையா தெரியும்.
ஆனால் விலையுண்டோ மேலிட்டு இல்லை இல்லை உண்மையாக பட்டி சண்டை இதுக்கு நல்ல பெருசாக இருக்குது.
ஓ யாருக்கு தெரியும்? நாங்கள் நாங்கள் இப்போ டெய்லி எடுக்கிறதாலேயோ இப்போ டெய்லி அவ இதை எடுத்தது தானே.
ரெண்டு அப்படியா? இனிமே அம்மா விட்டு விலகாதாம் அப்படியே.
வால் மாதிரி பிடிச்சி கொண்டு வட்டத்துக்கு வால் மாதிரி.
ம்
அந்த கையை பிடிங்க. அதை மூணு பக்கம் போங்க.
நல்லா கோழி குஞ்சு.
இங்கே திரும்புங்க, இங்கே இங்கே இந்த பக்கம். ஆ ரைட், ஓகே, இங்கே பக்கம்.
இங்கே பாருங்க கண்பட்டாம. ரைட், அப்படியா? ஓகே, இங்கே பாருங்க. இப்படி என்ன
இல்லை, இந்த இப்படி இப்படி
இப்படி இப்படி கையை நீள வைங்க.
நீங்கள் வந்துறீங்க வேணும். பொம்பளை பிள்ளை பொம்பளை ஷூட்டிங் எடுக்க போறீங்க.
அதான் இங்கே பாருங்க.
எல்லாரும் சேர்ந்து ஹாப்பி பர்த்டே சாங் ஒன்று படிச்சிடுவோம். என்ன சின்னாக்கள் எல்லாரும்? சரி. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear பெரியம்மா பெரியப்பா, happy birthday to you, happy birthday.
அப்படிங்க அப்படியா கொஞ்சம் நில்லுங்க.
Happy birthday.
அப்படியே நில்லுங்க. கேக் வெட்டேக்க பாருங்க. இங்கே பாருங்க, அப்படியா இங்கே பாருங்க, ரெண்டு பேரும். ஓகே, அதை ஊதுங்க.
சாப்பாடு சாப்பிட்டு
ஓகே ரைட். இப்போ கத்தி எடுங்க. கத்தி எடுத்து குடிங்க ரெண்டு பேரும். அது எப்படி
எங்க
இங்கே பாருங்க, ரெண்டு பேரும் இங்கே பாருங்க,
Happy birthday.
இங்கே பாருங்க. ரெடி ரைட். இப்போ அடிங்க, அந்த சூட்டை ரெடிங்க.
அடிங்க.
ஆ அப்படி
ரைட் நில்லுங்க, நான் சொல்லிக்க இங்கே. ரைட் ஓகே. இங்கே இங்கே பாருங்க தம்பி, இங்கே பாபு. ரைட் விடுங்க விடுங்க விடுங்க. ஓகே
ஓகே ஓகே.
சொல்ல கேட்டுங்க.
மோம் எல்லாம் இது இருக்கே, துடைச்சிடுவோம்.
இல்லை இல்லை இல்லைங்க பாருங்க.
அது பிறந்த நாள்
ஆ இந்த இதை அடிங்க அடிங்க.
ரைட்
ஓகே
வேறு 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 கொஞ்சம் பிஸியாக நிற்கிறேன் சொன்னேன்.
ஆ தீதுங்க. பிடிச்சவொடனே இங்கே பார்க்கணுமா? பிடிங்க. இங்கே பாருங்க, காய்க்க வைங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க அக்கா.
ஆனால் நீங்கள் சரியான வருது.
அக்கா இங்கே பார்த்தா தான் படம் எடுக்கலாம்.
மஞ்சள் இங்கே பாருங்க, இங்கே இங்கே இங்கேயும் பாருங்க. இவரை பார்த்தா சரியா? இங்கே பாருங்க, இவரை பார்த்தீங்கன்னா சரி.
ஓகே நீங்கள் நீங்கள் தீதுங்க. ஆ இங்கே பாருங்க, அப்படியே இங்கே பார்க்கணும் இங்கே. ஓகே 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 கேக்கு தீத்துங்க. ஒரு ஒரு ஆளை தீத்துங்க.
அது விருப்பம் இல்லை.
இங்கே பார்க்கணும், இங்கே பார்க்கணும் அக்கா. ஓகே இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
தீர்க்க தீர்க்க.
ஓகே ஓகே ரைட் விடுங்க. தம்பி தீத்துங்க, தம்பியை தூக்கி பிடிங்க.
அடே அடே தம்பி அடே, சாப்பிடாட்டி அடே. அவன் தான் சரி.
நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க.
ஆ லலித் பெரியம்மாக்கும் பெரிய பாக்கம் தீபி.
ரைட் இங்கே பார்க்கணும், போட்டோ எடுக்கணுமே.
அங்க பாருங்க மாமா.
ஆ பிடிச்சி கொண்டு பாருங்க, பிடிச்சி கொண்டு பாருங்க. ஓகே இனி அப்ப பெரியம்மா கிட்ட.
எந்த கையில கொடுப்பீங்க?
சரி நீங்கள்
இந்த பெரியம்மா பெரியம்மா பெரியம்மா.
ஓகே சரி நீங்கள் இறக்கி விடுங்க ஆக்கள். இந்த
ஓகே
இங்கே பாருங்க. ஓகே இப்போ தீத்துங்க ரெண்டு பேரும். ஆளுக்கு கொண்டு தீத்துங்க. இங்கே இங்கே பாருங்க அக்கா. அக்கா இங்கே பார்க்கணுமா?
கையை கடிப்பு இல்லை கவனம் கையை.
இங்கே பாருங்க. ரெடி. கண்மூடுறீங்க இல்லை. இங்கே பாருங்க, இங்கே பார்க்கணும். ஓகே டன் வாங்க. அடுத்த நெக்ஸ்ட். கையை விடுங்க, கையை விடுங்க. நீங்கள்
ஆ கேட்டு கொடுங்க. யாருக்கு போடி யாருக்கு ஆளுண்டு ஆடக்கூடாது. போட்டோக்கு படி வேலை சிரிச்சிரு. நோ லஜி.
ஓகே நீங்கள் ரெண்டு பேரும் நில்லுங்க. அவைய விட்டு கையை வடிவா விட்டு.
கையெழுக்க வடிவ எடுத்து விடுங்க. கையை பிடிச்சி இழுத்து விடுங்க.
இங்கே பாருங்க.
சிரிங்க அண்ணா, சிரிங்க அண்ணா.
நல்லா தெரியுங்க.
காலையில உருவாங்க
ஃபோன் நம்பரை.
சரி,
சரி, ஆ ஓகே. நாங்கள் வந்தோடனே ஒரு வாழ்த்து தெரிவிச்சிட்டோம்.
இதோட நான் மூன்றாவது தெரிவிப்போம் அப்படின்னு சொன்னேன்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அம்மா.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள், பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் அம்மா. அம்மா இன்றைக்கு உங்களுக்கு தான் பிறந்த நாள் என்ன?
இல்லை, இவருக்கு முடிஞ்சது.
இவருக்கு அப்புறம் என்ன, ரெண்டு பேரும் கொண்டாடுறதை பார்க்கவே பார்க்கவே சந்தோஷமா இருக்குது. என்ன சேர்ந்து கேக் கட் பண்ணுறத
எல்லாமே ஒரு தங்காவா அவார்டு ஒழுங்குதான் பாத்தீங்க.
இவங்களுக்கு உங்களுக்கும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
இப்படி ஒரு தங்கச்சி கிடைச்சு கொடுத்து வச்சிருக்கோம்.
ஏன்னா இவங்க பிறந்த நாள், இவங்களுக்கு
கண்டிப்பாக அவாக்கு நிறைய வருஷம் இருக்குது, ஐம்பதாயிரம் வருஷத்துக்கு.
நிறைய வருஷம் இருக்குது.
அப்ப கொண்டாடும்.
வயசு போனாலும் இந்த காட்டி கொடுக்குறா இல்லைன்னு, வயசு போக போக காட்டி கொடுக்குறா இல்லைன்னு பாருங்க.
உங்க
அவ அக்காவுக்கு ஐம்பது வயசுண்டா இவருக்கு நாற்பத்தொம்பது வடிவா பாருங்க.
உங்க
உண்மைதான்.
கடவுளே சொல்லி போட்டு போட்டு மேராக்கா.
பாத்தீங்க எப்படி யாருதானே
ஆ சரியோ.
சொல்லட்டும், பிரச்சனை என்ன?
அது பிரச்சனை இல்லை.
ம்
அறுபதுன்னு சொன்னாலும் பிரச்சனை.
ஆ
சரி, இப்போ நிறைய ஆட்கள் வந்து கொண்டிருக்கணும்.
இப்ப வந்து இரவாயிட்டு தானே இப்ப.
மற்றது நாங்கள் வந்த உடனே கவனிப்பெல்லாம் ஓகே இருந்தது. சாப்பாடு சூப்பர். என்ன வேற என்ன சாரு?
ஓ சூப்பர் சாப்பாடு, வடிவா சாப்பிட்டோம், சந்தோஷம்.
அடுத்த வருஷம் இவங்க வந்து பிறந்த கொண்டாடணும் என்ன? ஆ
நாங்க தான் கொண்டாடணும் அக்காவுக்கு பர்த்டே.
ம்
நீ அடுத்தது அறுபதாவது.
யாருக்கு?
அதுக்கு ஆ
நாங்களுக்கு இந்த பிள்ளைகளுக்கு நாங்கள் எங்கட விட்டு எங்கட. ஆ சரியா, சந்தோஷம்.
சரி. ம் இந்த வீடியோ பார்க்கலாம்.
வரட்டுப்பா
நீங்களும் எங்கள் இவர்களுக்கு இன்றைய தினம் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்ளுங்கள்.
தம்பதிக்கு இந்த தினம்
தம்பதிக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்துக் கொள்ளுங்கள். அது மாத்திரமில்லை, இப்படியான இந்த கொண்டாட்டத்தை ஒழுங்கு செய்த அக்காவுக்கும் நன்றி. அவங்க அக்கா இருந்தாலும் ஏன்னா அங்கேருந்து வந்து வந்து இது ஏற்கனவே எங்களுக்கு முதலே பிளான் பண்ணி சொல்லி நான் இத்தனையாம் தேதி வந்து இதை கொண்டாடணும், அதை நான் நீங்களும் நிற்கணும் அப்படின்னு ஏற்கனவே இந்த அக்கா சொல்லியிருந்தாங்க.
இப்படி ஒரு தங்கா கிடைக்கிறதுல எத்தனை பேர் எங்க இருப்பேன் சிலது விஷயமா இருக்கு.
அப்படி அவங்க முதலே பிளான் பண்ணீங்க பாருங்க, எப்படி ஒரு கற்பனை ஒரு கனவோடு இருந்திருப்பா இல்லையா? என்ன சரி, அப்போ அந்த பாசம் சிம்பிள்.
ஆனா இப்படி நான் சிம்பிளா தான் செய்யறேன். அது இப்படி பெருசா
உங்களோட மனசுக்குள்ள எல்லாமே பெருசா தான் இருக்கா, சந்தோஷம்.
இந்த பெரிய ஒரு கொ- கொண்டாட்டமா இல்லை, சிம்பிளா கேட்க வேண்டி வெட்டுவ வேணும்.
ஆ சரியா. உம் அனுபவம் எங்களோட
சரி, ஓகே,
எல்லாரும்
வந்தவா என்ன தம்பி குடி அழுகுறான்னு சொல்லிட்டு மேல நிக்கிறா.
நீங்கள் எல்லாரும் வந்ததுக்கு நன்றி.
எல்லாமே சந்தோஷமாக்கா, சந்தோஷம் தானே, சிரிச்சு கொண்டே இருக்கிறா அப்படி மட்டும் நல்லா.
சந்தோஷம் தானே?
ஆ ஓ
சரிதானே? நாங்களும் வந்தது சந்தோஷம் தானே? ரைட், ஓகே.
இவங்க தான் ஓடி ஓடி எல்லாரையும் எனக்கு ஸ்பெஷலா கவனிக்க. நாங்க வந்ததுல இருந்து எங்களை கவனிச்சது மட்டும் இல்லாம உஷா அக்கா நன்றி.
ம்
அப்ப சந்தோஷம் எல்லாருக்கும்.
முடிச்சுக்கொள்வோம். சரி, போயிட்டு வரோம். திரும்ப நீங்கள் ஏதாச்சும் கொண்டாட்டம் இருந்தால் எங்களை கூப்பிடணும், நாங்கள் வருவோம். அக்கா போனாலும் நாங்கள் ஏதாச்சும் வேண்டாம் வருவோம்,
தொடர்ந்து உங்க
தொடர்ந்து அம்மாக்காவோட தொடர்புல இருப்பா கண்டிப்பா.
வந்து வந்து சந்திப்போம். இடைக்கு இடைக்க வந்து சந்திப்போம். அம்மா இதெல்லாம் காரணம் எனக்கு பாருங்க என்ன பண்ணுவாங்க.
ஐயோ,
உங்க
வந்தோடனே நான் அவன் தம்பி குட்டி என்ன தூக்கி கொண்டு கொஞ்சம் கஷ்டப்பட்டு நடக்கிறேன். அவன் தானே கஷ்டப்படுவான்னு நடக்கிறான். அப்பதான் சரி அவன் வெயிட்டெல்லாம் போட்டுருக்காங்கன்னு சொல்லி. சரி, சும்மா ஜோக்கு. சந்தோஷம். போயிட்டு வாரம். இப்படியே நல்ல சுகபலத்தோடு அடுத்த வருடமும் பிறந்தநாள் கொண்டாடணும். வாழ்த்துக்கள் உங்களுக்கு எங்களுடைய. என்ன சரி சரி.
சந்தோஷம்.
பக்கத்துல நிற்கணும். அப்புறம் வந்து அனு அக்காட தங்கா உஷா அக்கா, அப்புறம் நாம எல்லாரும் இங்கே பாருங்க. சாப்பாட்டை வந்து இறைச்சி ஆட்டிறைச்சி கறி புட்டு பருப்பு எல்லாம் ரெடி ஆயிட்டுது.
பேக் எடுத்து
அக்காவுக்கு தெரியும் தம்பி குடி எனக்கு கொஞ்சமே நான் அழுத நிற்கிற நாடு நாங்கள் போக வேண்டிய எல்லாமே வந்துட்டு இல்லாட்டா கொஞ்சம் நேரம் நிற்கலாம். கிருஷ்ணா வர்றேன்னு சொன்னால் கொஞ்சம் நேரம் அவரோட சேர்ந்து நின்று போகலாம்னு அவர் ஒரு அழுத உடனே நிற்க என்னம்மா சொல்லுங்க அம்மா.
அது அது
ம் அழுத உடனே நிற்கிறா. பதினெட்டும் போக வேண்டிய கிடக்குது. என்னம்மா பாருங்க அங்கே சைலண்டாகவே இருக்கிறா. சரி சரி யாரும் கொஞ்சம் பிஸியாக இருக்கு இன்றைக்கு மினக்கடுத்தக்கூடாது.
ஓ அந்த பிஸிக்குள்ளேயும் வந்து எங்களை வந்து கவனிச்சு கொண்டு வந்தால் thanks அக்கா.
அக்கா தாங்கன்னு நீங்கள் ஓ கவனிப்பு மட்டுமில்லை, மனசுல நல்லா இடம் பிடிச்சிட்டாவா உண்மைக்குமே.
ரெண்டு பேருக்கு ரெண்டு பேருக்கும் உண்மையாக சரி உண்மை தான்.
வேற லெவலில் ஒரு சில விஷயங்கள் எல்லாமே நாங்கள் அப்புறம் ஷேர் பண்ணிக்கொள்ளுவோம்.
கண்டிப்பா.
உண்மைக்குமே சந்தோஷமா இருக்கு உன்னை கவனிப்போல். நீங்க எப்படி எல்லாம் வந்து அக்கா தாங்க?
அதோட வந்து இன்னும் ஒரு கதை சொல்லணும். இந்த அக்காவுக்கு வந்து முதல் வாழ்த்து சொல்லணும். என்னடா இப்படி நீங்க சகோதரங்களை வந்து சந்தோஷமா வச்சிருக்கிற அக்கா உண்மையா நல்லா இருக்கு.
ஓ சௌரங்களை இப்படி தானே உண்ட கொடுத்து வச்ச ஒரு அக்கா.
இந்த அக்கா வந்து நேற்று ஓ நேற்றுல இருந்து பார்த்துக்கொண்டு வந்தேன். நான் நேற்று வந்தேன் தானே, அப்போ பார்த்துக்கொண்டு ஒரே கலகலப்பும் இதுவும் மற்ற அக்கா பிறந்த நாளை வந்து நீங்கள் இவ்வளோ பெருசாக கொண்டாடுறீங்களே, சூப்பர்.
ஓ உண்மையிலே உங்களுக்கு இப்படி ஒரு அக்கா கிடைக்க நீங்கள் லக்கி தான், தெரியும் தானே.
நன்றி. உண்மைதானா?
எப்பவுமே நாங்களும் அப்படி தான் இருக்க வேணும்.
அது அந்த அக்கா நேற்றே வந்து சொன்னவா தனக்கு தங்கச்சியோட போய்தான் இருக்கணும் விருப்பம்.
அங்கே வச்சுன்னு ஓ உங்களோட தங்க சொன்னவா அப்போ சொன்னா நாங்கள் அப்படியே செய்யுங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சந்தோஷம் அக்கா.
கூடிய சீக்கிரத்தில் நடக்கும்.
அப்போ என்ன இந்த சந்தர்ப்பங்கள்லாம் இப்போ கிடைக்குமே அக்கா, கிடைக்கிற சந்தர்ப்பத்தை பயன்படுத்தணும். அவசரம் ரெண்டையுமா சமையல் செமையாக இருக்குது. ஆட்டிறைச்சி அப்புறம் புட்டு பருப்பு கறி எல்லாமே சூப்பராக இருக்குது. ம்
உங்களுக்கு தனியா
அந்த சாப்பாடு என்ன சொல்லுது?
வேற லெவல் நல்லா இருக்கு.
நல்லா நல்லா இருக்கு.
நான் வந்து கோழி இறைச்சி தான் சாப்பிட்றேன், நல்லா இருக்குமே.
அவ ஆட்டிறைச்சி சாப்பிட்றது இல்லையா?
என் ஆட்டு இறைச்சி நான் சாப்பிடல.
ஏய் புட்டு புட்டா போடுங்க. நீங்கள் இப்போ சாப்பிடலையோ?
மனுஷன் வந்திருக்கேன் மனுஷனுக்கு.
உங்களோட ஆ அவரோட சாப்பிடுங்க.